உங்கள் ஏப்ரல் 28, 2025க்கான தமிழ் ராசி பலன். இன்றைய ஜோதிட நிலை: சந்திரன் ரிஷப ராசியில். நட்சத்திரம் கார்த்திகை. திதி பிரதிபத. ராகு காலம் காலை 7:30 டு 9 மணி. யமகண்டம் மதியம் 10:30 டு 12 மணி. மேஷம். நன்மை, பணவரவு அதிகரிக்கும். எச்சரிக்கை, வாக்குவாதங்களை தவிர்க்கவும். அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. ரிஷபம். நன்மை, முக்கியமான முடிவுகளில் வெற்றி. எச்சரிக்கை, உடல் நலத்தில் கவனம் தேவை. அதிர்ஷ்ட எண் 8, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. மிதுனம். நன்மை, பழைய பிரச்சினைகள் தீரும். எச்சரிக்கை, பண செலவுகளில் கட்டுப்பாடு தேவை. அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். கடகம். நன்மை, குடும்ப மகிழ்ச்சி அதிகரிக்கும். எச்சரிக்கை, மன அழுத்தத்தை தவிர்க்கவும். அதிர்ஷ்ட எண் 2, அதிர்ஷ்ட நிறம் நீலம். சிம்மம். நன்மை, தொழில் வளர்ச்சி. எச்சரிக்கை, உறவுகளில் சிறிய முரண்பாடுகள் ஏற்படலாம். அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. கன்னி. நன்மை, புதிய சந்திப்புகள். எச்சரிக்கை, உடல் சோர்வு ஏற்படலாம். அதிர்ஷ்ட எண் 7, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. துலாம். நன்மை, பணவரவு, புதிய வாய்ப்புகள். எச்சரிக்கை, திட்டமிட்டு செயல்பட வேண்டும். அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட நிறம் நீலம். விருச்சிகம். நன்மை, புதிய ஒப்பந்தங்கள். எச்சரிக்கை, சின்ன சின்ன விரக்திகளை சமாளிக்க வேண்டும். அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு. தனுசு. நன்மை, கல்வி மற்றும் போட்டித் தேர்வுகளில் வெற்றி. எச்சரிக்கை, தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்தவும். அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மகரம். நன்மை, தொழில் முன்னேற்றம். எச்சரிக்கை, உடல்நல கவனிப்பு தேவை. அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் நீலம். கும்பம். நன்மை, பிள்ளைகளின் முன்னேற்றம். எச்சரிக்கை, மனதளவிலான பதற்றம் ஏற்படலாம். அதிர்ஷ்ட எண் 2, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல். மீனம். நன்மை, பயணங்களில் லாபம் கிடைக்கும். எச்சரிக்கை, சுறுசுறுப்பாக செயல்பட வேண்டும். அதிர்ஷ்ட எண் 7, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை.